இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது இது என்னன்னே. ஸோ இது வந்து இந்த சிட்டி எக்ஸ்போஷரில் இருக்கவங்களுக்குலாம் இது என்னன்னு தெரியாது. அதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது பாருங்கள், மருதாணி விதைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ இது வந்து இந்த பூ வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து பெரிய இந்த ஸ்டேஜ் வரையும் வரும். அதுக்கப்புறம் வந்து இது விதையாக மாறிடும். இந்த ம மருதாணி விதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜென்ரலி வந்து இப்போது சாம்பிராணி தூபம் போடுறாங்கன்னா இந்த விதையை போட்டு சேர்த்து போடுவாங்க. ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பூ பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நேச்சரோட ஒன் ஆஃப் the பியூட்டின்னு சொல்கிறது வந்து இந்த மருதாணி மரத்தை நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அது பாருங்கள் எவ்வளோ ஒரு பஞ்சியாக, இது எல்லா இதுவுமே பெனிஃபிட்டு. அந்த பிளான்ட் பெனிஃபிட்டு, லீஃப் பெனிஃபிட்டு. இது இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த ஃப்ளவர்ஸ் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாவோட பார்ட்ஸுமே பெனிஃபிட். இதான் வந்து அதோட ஃபுல் ஃப்ளவர். ஸோ அது பாருங்கள் எவ்வளோ வாசமாக இருக்குது பாருங்கள். நான் எடுத்துறேன். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த ஃப்ளவரே பார்க்குறதுக்கே. இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவ்வளோ வாசமாக இருக்குது.